Hi my families, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அது எந்த இடம்னு நான் அப்புறம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி காலையில் எழுந்திரிச்சி என்னென்ன வேலை செய்வோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பாருங்க, கேரட்டும் நெல்லிக்காவும் ஜூஸ். இது எப்பவுமே நான் காலையில் எழுந்திரிச்ச உடனே காலையில் குடிக்கிறது தான். இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, குடிச்சு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்பவுமே காலையில் டீ காஃபிக்கு பதில் இது தான் குடிப்பேன். எதனால் இது குடிக்கிறேன் அப்படின்னா வந்து எனக்கு கால் சர்ஜரி பண்ணியிருக்கு. இன்னும் என்னால் வந்து நார்மலாக நடக்க முடியல, வாக்கர் வச்சு தான் நடக்கிறேன் இல்லையா. அதனால் வந்து நெல்லிக்காவும் ஒரு நாளைக்கு நெல்லிக்காய், ஒரு நாளைக்கு கேரட்டு, ஒரு நாளைக்கு பீட்ரூட்டு, அந்த மாதிரி வந்து எலும்புக்கு தேவையான சத்து வந்து இதில் இருக்குது. அதனால் காலையில் வெறும் வயிற்றுல இதை குடிங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் இதை குடிக்கிறேன். நீங்கள் வந்து காலையில் எழுந்திரிச்ச பிறகு ஒரு சிலர்லாம் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இருப்பீங்க இல்லைங்களா, அப்படி இல்லைன்னா வந்து டயட் கண்ட்ரோல் பண்ணுறவங்க இருப்பீங்க இல்லைங்களா, நீங்களாம் என்னென்ன ஜூஸ் போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எதனால் நான் கேட்குறேன் அப்படின்னா, எனக்கு வந்து இப்போ லைட்டாக வெயிட் ஏறி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கால் வந்து வெயிட் வந்து அதிகமாக போடக்கூடாது, காலில் வந்து வெயிட் அதிகமாக இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிற கமெண்ட் வந்து எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு கால் கொஞ்சம் நல்லா வர வரைக்கும் வெயிட் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணணும், வெயிட் கொஞ்சம் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு அடுத்த வேலை என்னென்னு நம்ம போயிட்டு பார்க்கலாம் வாங்க. பீட்ரூட் பொரியலுக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் போட. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் சாப்பாடு வேலை செஞ்சுட்டேன். என்னால் அப்போ வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நான் உண்டி அப்படின்றதுனால வந்து என்னால் வீடியோ எடுத்துக்கிட்டு சாப்பாடும் செய்ய முடியாது. அதனால் வந்து செஞ்சு முடிச்சிட்ட பிறகு நான் வீடியோ எடுத்தேன். கொஞ்சோண்டு சாப்பாடு, கொஞ்சோண்டு குழம்பு, கொஞ்சோண்டு பொரியல் வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லியிருக்கேன் மெடிக்கல் கூப்பிட்டு போக சொல்லி. அப்படியே சூப்பர் மார்க்கெட் போய்ட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன டேப்லெட்டு, நான் என்ன டேப்லெட் சாப்பிட்றேன், அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டில் என்ன வாங்கணும் அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மார்க்கெட் வந்திருக்கிறோம். டேப்லெட் வாங்கிக்கின்னு குழம்புக்கெல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு. பலாப்பழம் எடுத்துன்னு இருக்காங்க. எவ்வளோன்னு தெரியல. வாங்கலான்னு பார்த்தா கால் சர்ஜரி பண்ணியிருக்கிறதுக்கு சாப்பிடக்கூடாது. சூப்பர் மார்க்கெட் வந்தாச்சு. சூப்பர் மார்க்கெட்டில் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியது தான். இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் நான் சாப்பிட்ற மாத்திரை. இருக்கிறதுலே இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப முக்கியமான மாத்திரை. எலும்புக்கு சாப்பிட்றது கால்சியம் டேப்லெட். இது எவ்வளோ தெரியுமா? ஒரு அட்டை எவ்வளோ போட்டிருக்கு? இது வந்து 144 ரூபாய். இது ஒரு மாத்திரை, அப்புறம் இது ஒரு மாத்திரை, 3 மாத்திரை, அப்புறம் இந்த ஒரு தைலம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மெடிக்கலில் வாங்கின டேப்லெட்ஸ். டேப்லெட்டு, ஆயின்மெண்ட், முட்டிக்கு இந்த நைட்டில் வலி கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா இந்த டேப்லெட், இந்த தைலம் போட்டு தேய்ச்சிட்டு ரிப் பேண்டேஜ் போட்டு சுற்றிட்டு இந்த மாத்திரை போட்டு படுத்தினா தான் வலி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். என்ன வேண்டும்னா புளி, வேர்க்கடலை பேஸ்ட்டு, அப்புறம் கம்ஃபோர்டு, சர்க்கரை, கோதுமை மாவு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினது இது வரைக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வெளியில் மார்க்கெட் போய்ட்டு, சூப்பர் மார்க்கெட் போய்ட்டு வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் வாங்கிக்கிட்டு, அதாவது வீட்டுக்கு தேவையானதில்ல, சமையலுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் வாங்கிக்கிட்டு, எனக்கு தேவையான மெடிக்கலில் போய்ட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டோம். நான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்பப்போதைக்கு, அதாவது ஒரு சிலரெலாம் வந்து மாதம் பட்ஜெட் போட்டு மளிகை சாமான் லிஸ்ட்டு போட்டு வாங்குவீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் எனக்கு என்ன எப்போ தேவையோ அப்போதைக்கு தேவையானது மட்டும் நான் வாங்கி சமைச்சு சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்னென்னா, எனக்கு நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு தேவையான திங்ஸை வந்து அப்பப்போதைக்கு தேவையான பொருள் மட்டும் வாங்கி சமைக்கிறோன்றதுனால என்னால் வந்து எனக்கு 10 ரூபா செலவு கம்மியாகுதுன்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்னால் வந்து என்னடா சுற்றி சுற்றி ரீல்ஸ் போடுறதா இருந்தாலும், இது ரீல்ஸ் போடுறதா இருந்தாலும் சரி, வீடியோ போடுறதா இருந்தாலும் சரி, இந்த பின்னாடி பேக்ரவுண்ட் மட்டும் மாறவே இல்லைன்னு நினைக்காதீங்க. ஏன்னா என்னால் வந்து வெளியில் போய்ட்டு வந்து அந்தளவுக்கு ரொம்ப நேரம் நின்றுலாம் வந்து என்னால் வீடியோ போட முடியல. நான் சரி, நீங்கள் கேட்கலாம், உன்னால் தான் முடியலல்ல, நீ ஏன் வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு கேட்கலாம். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி சுற்றி இந்த நாலு செவத்துக்குள்ளே இருக்கிறதுனா மைண்ட் அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். தனியாக இருக்கிறதுனால என் கூட இருக்கிறவங்க எல்லாருமே வேலைக்கு போயிடுவாங்க, வீட்டில் இருக்கிறவங்களும் வேலைக்கு போயிடுவாங்க. எப்படி சொல்கிறது, யாருமே இருக்க மாட்டாங்க, நான் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பேன். எனக்கு ஆறுதல்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் மட்டும்தான் எனக்கு ஆறுதல். அதனால் வந்து எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நான் மெயினாக சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே நான் உங்கள் கூட பேசணும், நீங்களும் என் கூட பேசணும், எனக்கு தெரியாததை இப்போ சில விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். எனக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். தயவுசெய்து யாரும் வந்து தப்பாக நினைக்காதீங்க. என்னடா இந்த பொண்ணு மேக்கப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, சரியாக ட்ரெஸ்ஸு கூட பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். வீடியோ போடுறவங்க எல்லாருமே வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்லா மேக்கப் போட்டு போடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து என்னென்னா, எனக்கு என் கால் நல்லானா போதும், அப்படி இருந்தும் எதுக்கு இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, நான் உங்கள்கிட்ட பேசினா ஒரு எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அதனால தான் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு எப்படி சொல்கிறது, என்ன பேசுறதுன்னு கூட எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ வந்து நிறையெல்லாம் போட மாட்டேன், எப்பயாச்சும் ஒரு சிலது தான் போடுவேன். அது ஒரு சிலதை கூட உங்களுக்கு வந்து ரீச் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ தான் வந்து ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தைனாச்சும் நீங்கள் பேசுகிறது எனக்கு தெரியும். அப்போ தான் நானும் உங்கள்கிட்ட பேச முடியும் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.